வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 14. இனியா அவ்வளவு சொல்லியும் கௌதம் புரிந்து கொள்ளாமல் அவளை ரசித்துக் கொண்டிருக்க, நான் கிளம்புறேன், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இனிமே நம்ம பேசிக்க வேண்டாம் பிளீஸ் என்று அவள் எழுந்து கொண்டாள். இனியா என்று அவசரமாக எழுந்தவளை அழைக்க அவனது குரலுக்கு அவள் திரும்பி இன்னும் என்ன என்பது போல பார்க்க, இனிமே பேசிக்க வேண்டாம்னு சொல்லிட்ட, அதனால இப்போ இத சொல்லியே ஆகணும் என்றபடி இருக்கையில் இருந்து எழுந்தான். என்ன சொல்லணும் என்று அவள் பார்க்க, அவள் அருகே நிமிர்ந்து நின்றவன் இரண்டு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி I love you என்றான். அவன் சொன்ன வார்த்தையில் மனதிற்குள் திக்கென்று இருக்க ஒரு நொடி அவளுக்கு என்ன மாதிரியான எதிர்வினை கொடுப்பதென்றே தெரியாத நிலை. இத்தனை நேரம் இலைமறை காயாக அவன் பேசிய போது ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இப்போது பொட்டில் அடித்தார் போல சொல்லியது அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அதை உணர்ந்தவன் கிளம்பலாம் என்று அவள் முன்னே நடக்க ஆரம்பித்தான். இனியாவிற்கோ இது என்ன மாதிரி உணர்வென்று தெரியவில்லை. ஒருவன் முதன் முதலாக தன்னிடம் காதலை வெளிப்படுத்தி இருக்க சற்று வித்தியாசமாக இருந்தது. அதுவும் இதெல்லாம் சரிவராது என்று சொன்ன பின்பும் தெளிவாக அவன் உச்சரித்த வார்த்தைகள் அவள் காதுக்குள் திரும்ப திரும்ப ஒலித்துக் கொண்டிருந்தது. இத்தனை நாட்களாய் கௌதமின் பார்வைகள் கொண்ட அர்த்தம் அவளுக்கு தெரிந்துதான் இருந்தது. அதோடு கூட கல்லூரியில் சேர்ந்த நாளில் இருந்து இன்று வரை அவன் பழகும் விதமும் புரியாமல் எல்லாம் இல்லை என்றாலும் அவளால் தவிர்க்க முடியாமல் தான் இருந்தது. அவன் வெளிப்படையாக தன் மனதை திறந்த பின்தான் அவளுக்கு என்னவென்று சொல்ல முடியாத உணர்வாக இருந்தது. அதிலும் அவள் அத்தனை எடுத்துச் சொல்லியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நெஞ்சை நிமிர்த்தி I love you என்று சொன்னது கொஞ்சம் அவள் வயதிற்கு கூடுதலான சலனம்தான். வெறும் 18 முடிந்து 19ஆம் வயதின் ஆரம்பத்தில் இருப்பவளுக்கு இந்த வார்த்தைகளை எளிதாக கடந்து போவது சிரமம்தான். கௌதம் எந்த வகையிலும் வேண்டாம் என்று தட்டி கழிக்க முடியாத ஒரு இடத்தில் நின்று காதலை யாசிக்கிறான். இன்னும் சொல்ல போனால் கல்லூரியில் அவளை விட அத்தனை அழகான பெண்கள் இருந்தும் கூட அவன் கண்களுக்கு இனியா மட்டும் தனித்து தெரிவது கூடுதல் சலனம்தான் அவளுக்கு. கௌதம் மேல் இனியாவிற்கும் ஈர்ப்பு உண்டென்று அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது மட்டுமல்லாமல் அதை ஒப்புக்கொள்ளவும் முடிந்தது. வயதிற்கேற்ற இந்த சலனத்தையும் ஈர்ப்பையும் கட்டுப்படுத்த ஒரே வழி பெற்றோர் என்னும் மந்திரக்கோள் மட்டுமே. அதனால் அவனிடமிருந்து தன்னை விலக்கி வைக்க இனியா பெற்றோரை காரணம் காட்டினாள். அவனை வேண்டாம் என்று விளக்குவதற்கு பெற்றோர் விருப்பம் என்ற வார்த்தை தவிர்த்து வேறு எதுவும் உண்மையாய் பெண்ணிடம் இல்லை.
நன்றாக படிக்கும் மாணவன், கல்லூரியில் டிபார்ட்மெண்ட் டீன் வரை அவன் பேர் தெரிந்த பிள்ளை. அதோடு நன்றாக பாடுவதால் கல்லூரி மொத்தமும் அவன் குரலுக்கும் அடிமை. காலேஜ் கல்ச்சுரல்ஸ் என்றால் கண்டிப்பாக அவன் பாடல் இல்லாமல் இருக்காது. வீட்டிலும் அவன் குடும்பம் பற்றி தெரியும். அவனுக்கென்று எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஆனாலும் அவன் வேண்டாம் என்றுதான் இனியா மனதில் உரு போட்டுக் கொண்டாள். அதற்கு காரணம் அவள் தந்தைதான். குறிப்பிட்ட வயதிற்கு மேல் பெண் பிள்ளையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றாலும் எந்நேரமும் அவளுக்கு துணையாக ஒருவர் இருக்க முடியாது என்பதை அவளுக்கு சொல்லி வளர்த்தவர் எந்த நேரத்தில் எது முக்கியம் என்று யோசிக்க கற்றுக் கொடுத்திருந்தார். பள்ளியில் படிக்கும் போதும் சரி, கல்லூரியில் இப்போது இருக்கும் நண்பர்களும் சரி, அவர்கள் பற்றி அவள் பெற்றோரிடம் எல்லாமே பேசிவிடுவாள். பெற்றோரிடம் மறைக்கின்ற ஒரே விஷயம் கௌதமின் நடவடிக்கை மட்டுமே. ஒருவேளை கௌதம் பற்றி அவள் சொல்லி இருந்தால் அவள் மனது பெரிதாக சலனப்பட்டிருக்காது. இனியாவிற்கு தன் பெற்றோரிடம் கௌதம் பற்றி சொன்னால் இரண்டு வீட்டிலும் பிரச்சனை வருமோ என்ற ஒரு பயம் இருந்தது. அதை அவள் சுத்தமாக விரும்பவில்லை. அதற்கும் மேலாக அவன் தன்னை பார்க்கிறான் என்பதற்கு அவள் தவிர வேறு சாட்சி இல்லை. கௌதம் பற்றி குறை வாசித்தால் கௌதம் வீட்டில் மட்டுமல்ல, தன் வீட்டிலுமே அதனை நம்புவார்களா என்ற சந்தேகம் இருந்தது. அப்படி நல்ல பிள்ளை என்ற பெயர் வாங்கி வைத்திருந்தான் இரண்டு வீட்டு நபர்களிடமும். கௌதம் எப்படி என்று அந்த தெருவில் யாரை கேட்டாலும் அவன் உண்டு அவன் வீடு உண்டு என்று இருப்பான் என்றும் நல்ல பையன் என்றும் தான் சான்றிதழ் கிடைக்கும். அப்படி இருக்க அவனை பற்றி என்ன சொல்வது என்ற கவலை இருந்தது. இது எல்லாவற்றிற்கும் மேலாக கௌதம் மேல் அவளுக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அவனது குரல் அவளுக்கு மிகவும் பிடித்தம். அநேக நாட்கள் அவள் படிக்கும் நேரங்களில் அவன் வீட்டு பாட்டுச் சத்தமும் அதோடு கூட அவனது குரலையும் அவள் கேட்டிருக்கிறாள் என்பதை விட ரசித்திருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறு வயதில் பள்ளியில் அவன் தனக்கு பிடித்த பாடல் பாடிய போது கேட்டது, அதன் பிறகும் இன்று வரை அவன் குரலை ரசிப்பது எல்லாம் உண்மையே. அதையும் தாண்டி அவள் ஒரு நாள் வயிற்று வலியில் துடித்த போது அவள் சொல்லாமலே அதனை புரிந்து கொண்டு அவன் அவளுக்கு நாப்கின் வாங்கி கொடுத்து உதவியதை அவளால் மறக்கவே முடியாது. அவளது பெண்மையை முதன் முதலில் அவளுக்கு அடையாளம் காட்டியவன் அவன்தான். அவளுக்கு வெட்கத்தை அறிமுகம் செய்தவனும் அவனாகத்தான் இருந்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று காலையில் தன்னிடம் அவன் உரிமையாக நடந்து கொண்டு ஆடையின் பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு சொல்லி ஓர் அளவிற்காகிலும் தன் மானத்தை காத்து கல்லூரி வளாகத்தில் கேளிக்கை பொருளாக நில்லாமல் தன்னை தடுத்தவனும் அவன்தான். எல்லாமே சேர்ந்து பெண்ணவளை சுழற்றி கொண்டு போக அவளுக்கு தனிமை தேவைப்பட்டது. அதைவிட மேலாக அமைதி தேவைப்பட்டது. அதை புரிந்து கொண்டவன் போல இத்தனை நேரம் ஓயாது பேசியவன் திரும்ப வகுப்பறைக்கு செல்லும் போது அவளிடம் எதுவும் பேசவில்லை. அதுவே அவளுக்கு பெருத்த நிம்மதியாக இருக்க அவள் வகுப்பை நெருங்கியதும் அவனை பார்த்தாள். கௌதம் அவள் வகுப்பை கடந்து படிக்கட்டிகளில் ஏறி மூன்றாம் தளம் செல்ல வேண்டும் என்பதால் அவளிடம் ஏதாகிலும் சொல்லிச் செல்வானோ என்று அவனை ஏறிட ஒரு புன்னகை மட்டுமே விடையாக கொடுத்துவிட்டு கடந்து சென்றான்.
இவங்க கூட தானே போனோம், இவங்க கூப்பிட்டு தானே போனோம், ஒண்ணுமே சொல்லிக்காம போறாங்க, கோபப்படுத்திட்டோமோ, ஆசிட் எதுவும் மூஞ்சில அடிச்சிருவாங்களோ என்றுதான் யோசித்தாள். சமூகமும் சமூக ஊடகங்களும் அப்படித்தான் யோசிக்க வைத்தது அவளை. ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே அவனிடம் தான் வசமாக சிக்குவோம் என்று அவள் நினைக்கவில்லை. இரண்டாம் செமஸ்டர் ஆரம்பித்து சில நாட்கள் ஆகியிருக்க அந்த வருட கல்லூரி ஆண்டு விழா மற்றும் கல்ச்சுரல்ஸ் இன்னும் 2 மாதத்தில் ஆரம்பிப்பதாய் இருந்தது. கௌதம் கூட அவர்கள் கல்லூரியின் கல்ச்சுரல் டீமில் இருந்தான் என்றாலும் அவன் பாடும் கூட்டத்தோடு இருப்பான் என்றும் நினைத்து இனியாவும் அவளது தோழிகளோடு சேர்ந்து நடனத்திற்கு பெயர் கொடுத்திருந்தாள். கௌதம் பாடுவதால் நடன குழுவிடம் வரமாட்டான் என்று நினைத்திருக்க அவன் கல்லூரி கல்ச்சுரல்ஸ் டீம் செக்ரட்டரி என்பதால் எல்லா குழுக்களும் அவனின் பார்வையில் இருந்தது. நடன குழுவில் புதிதாக பெயர் கொடுத்தவர்களை பார்க்க வர அங்கே இனியா நின்றாள். அவளை பார்த்தவாறே வந்தவன் நடன குழுவின் பெண்கள் தலைவி ஜனனியை அழைத்தான். ஜனனி, யாரெல்லாம் புதுசா வந்திருக்காங்க என்று கேட்க, இவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கௌதம், இதோ நிக்கிறாங்க பாரு என்று அவள் கை காட்ட, ஓகே, பேசிட்டியா? இல்ல, இப்பதான் அசம்பிள் ஆனாங்க, நீயே சொல்லிடு. ஓகே ஜனனி, சிவா எங்க என்று ஆண்கள் குழுவின் தலைவனை தேட, சிவா புது பசங்களை கூட்டிட்டு வா என்று ஜனனி கத்தினாள். புதிதாய் கல்லூரி நடனக்குழுவில் சேர்ந்து கொள்ள ஆர்வமுள்ள ஆண்களும் பெண்களும் முதலாம் ஆண்டில் இருந்து வந்திருக்க ஏற்கனவே குழுவில் இருந்தவர்கள் அவர்களுக்கு பின்னே அமர்ந்திருந்தனர் வட்டமாக. ஹாய், நாங்க கௌதம், சிவா அண்ட் ஜனனி. நம்ம காலேஜ் டான்ஸ் டீம் கோஆர்டினேட்டர்ஸ் நாங்க தான். நம்ம காலேஜ் டான்ஸ் டீம்ல சேர நீங்க வந்ததுக்கு thanks. But அதுக்கு முன்ன நம்ம டீமோட ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணணும். இன்ட்ரா காலேஜ் ஃபெஸ்ட் எல்லாம் வரும்போது நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதுக்கு நீங்க முதல்ல நாங்க சொல்றபடி கேட்டாதான் முடியும். சிவா இப்போ ரூல்ஸ் சொல்லுவான் என்று சிவாவை பார்க்க, பசங்களா ஒன்னும் பெருசா எல்லாம் ரூல்ஸ் இல்ல, ஒழுங்கா பிராக்டிஸ் வரணும். பிராக்டிஸ் டெய்லி காலேஜ் முடிஞ்சதும் 2 மணி நேரம் இருக்கும். 4 மணி காலேஜ் முடிஞ்சா உடனே நீங்க இங்க வந்துடணும். 6 மணி வரை பிராக்டிஸ். இதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்ல. ஆட வந்ததால படிப்பு போயிடுச்சுன்னு பேர் வாங்காதீங்க. ஏற்கனவே என்ன மாதிரி படிப்பு தகராறுனா ஒன்னும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம், ஓகேயா என்றதும் எல்லோரும் சிரிக்க, அப்புறம் காலேஜ் பஸ் யூஸ் பண்ற பசங்கன்னா நீங்க ஈவினிங் வெளி பஸ்ல போகிற மாதிரி இருக்கும். ஹாஸ்டல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிரச்சனை இல்லை. நாங்களே நம்ம டீம் சார்பா 6 மணிக்கு தான் ரூம்க்கு வருவீங்கன்னு லெட்டர் கொடுத்துருவோம். டே ஸ்காலர்ஸ் மட்டும் டிரான்ஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. கம்ப்ளைண்ட்ஸ் வராம பாத்துக்கோங்க. இங்க வந்து பிரச்சனை அது இதுன்னு இழுத்து வச்சு பீஸ் ஆஃப் மைண்ட் போச்சுன்னா ஆட முடியாது. நல்லா டான்ஸ் ஆட நல்ல மனநிலை வேணும். உங்களுக்காக ஆடாம காலேஜ்க்காக ஆடணும். தனியா நான் தெரியணும்னு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தான் நீங்க முதல்ல கத்துக்கணும். இதுக்கெல்லாம் சம்பந்தம்னா நாளையில இருந்து பிராக்டிஸ் வாங்க என்று சிவா முடிக்க, அப்புறம் கேர்ள்ஸ் என்று கௌதம் தொடர்ந்தான். இது காலேஜ். இதுக்கு முன்னாடி நீங்க ஒருவேளை ஸ்கூல்ல ஆடிருக்கலாம். ஆனா இங்க பசங்க கூட்டம் நிறைய இருக்கும். மத்த காலேஜ் போகும்போதும் இல்லைன்னா நம்ம காலேஜ்ல கல்ச்சுரல் ஃபெஸ்ட் நடக்கும் போதும் பசங்க கூட்டம் தான் அதிகமா இருக்கும். வேற ஊர்ல இருக்க காலேஜ் போய் பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி கூட இருக்கும். சோ பசங்க பாப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, விசில் அடிப்பாங்க. அதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியணும். சோ போல்டா இருங்க. மைண்ட்ல டான்ஸ் மட்டும்தான் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் பிரச்சனைனா கண்டிப்பா எங்க கிட்ட சொல்லலாம். கேர்ள்ஸ் ஜனனி கிட்டையும் பாய்ஸ் சிவா கிட்டையும் என்று கை காட்டி அவர்களை வழி அனுப்பியவன் சிவா ஜனனியுடன் ஒரு பட்டியலோடு ஐக்கியமாகிவிட கௌதம் கடைசியாக சொன்னது என்னவோ தனக்கு சொன்னது போலவே இனியாவிற்கு தோன்றியது.